கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி காக்கிற தேவன். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. உங்களுக்காக யாவையும் செய்கிறவர், எப்பொழுதும் உங்களை நேசிக்கிறவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இதோ அவருடைய வல்லமையின் வலதுகரம் உங்களோடு இருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்தில் இருதயத்தை தாழ்த்தி அவரை துதித்து ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார், நம் தேவைகளை சந்திப்பார். ஆமேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அவர் நம்மை விட்டு விலகாத தேவன். அவர் செய்த நன்மைகள் நம் கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கர்த்தரை பரிசுத்த உள்ளத்தோடு துதிக்கிற மக்களுக்கு அவர் என்றும் பாதுகாப்பாய் இருக்கிற தெய்வம். அவர் நம்மை விட்டு விலகுகிற தேவன் அல்ல. அவருடைய சமூகம் நம்மோடு கூட இருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் கைவிடவே மாட்டார், அவர் கைவிடவே மாட்டார். பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. அதிசயமாய் அவர் நடத்துகிற தேவன். எவ்வளவா சாத்தானுடைய சோதனை, கர்த்தரை ஆராதிக்க முடியாமல், கர்த்தரை துதிக்க முடியாதபடி, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போக முடியாமல், கர்த்தருடைய வேத வசனங்களை வாசிக்க முடியாமல் எத்தனை போராட்டங்கள் உன் வாழ்க்கையில்.
எவ்வளோ உழைத்தாலும் வயிறார உணவு உண்ண முடியாத ஒரு போராட்டம். எவ்வளவு உழைத்து சம்பாதித்தாலும் சாப்பிட முடியாத கஷ்டம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் தூங்க முடியாத கஷ்டம். நிம்மதியாய் கண்ணை மூடி கொஞ்ச நேரமாவது ஆழ்ந்து உறங்கி ஓய்வெடுக்கலாம் என்றால் முடியாதபடி சத்துருடைய போராட்டம் எல்லாம் இன்னைக்கு மாறப்போகுது. இன்றைய கர்த்தர் விடுதலை தருகிற தேவனாக இருக்கிறார். ஆமென். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பெலனை பெற்றிடுவாய். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பெலனை பெற்றிடுவாய். அத்திமரம் போல் செழித்திடுவாய், அத்திமரம் போல் செழித்திடுவாய். நான் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பாய், நான் ஆசையாய் உண்ண கனி கொடுப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆமென். அவர் அனுதினமும் போஷிக்கிற தேவன், அனுதினமும் பராமரிக்கிற தேவன், அனுதினமும் பாதுகாக்கிற தேவன், கைவிடாத தேவன். எதை குறித்தும் திகைக்க வேண்டாம், கலங்க வேண்டாம். அவர் உங்களோடு கூட இருக்கிற தேவனாக இருக்கிறார். திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயம் ஏன்? திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயம் ஏன்? கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன். உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உந்தன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருக்கிற கண்ணீரை துடைக்கிற கர்த்தர். இன்று நம் வாழ்க்கையில் இருக்கிற அந்த போராட்டங்கள், சத்துருவின் கிரியைகள் எல்லாவற்றையும் அழித்து போட்டு சமாதானத்தை தருவார், நிம்மதியை தருவார், பொருளாதார செழிப்பை கொடுப்பார், பொருளாதார நெருக்கடியை மாற்றுவார்.
காரணமில்லாத காயங்களை அகற்றுவார். சுகம், பலன், ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். தேவைகளை சந்திப்பார், திருப்தியாக்கி நடத்திடுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவரை துதிப்போம், அவரை ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். கர்த்தரை ஸ்தோத்தரித்து துதிக்கலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம். பிதாவாகிய தெய்வமே துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே, இம்மானுவேலரே, எபினேசரே, உம்மை ஸ்தோத்தரித்து துதித்து வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை எங்கள் மேல இருக்கும்படியாய் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவர், ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயல்களிலே மகத்துவமானவர். நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட நிற்கும் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே, தெய்வீக சமாதானத்தை கட்டளையிடும் ஆண்டவரே, தேவைகளை சந்தியும் ஆண்டவரே, வழிநடத்தும் ஆண்டவரே, கிருபைதாரும் ஆண்டவரே. உம்முடைய பாதம் தாழ்த்துகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் தருகிற சமாதானமும் சந்தோஷமும் பாதுகாப்பும் பராமரிப்பும் நம் அனைவரோடு கூட என்றென்றும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா.